வணக்கம் அன்பர்களே, Brahma kudailலிருந்து லட்சுமணன் ஐயா. குடிலுக்கு வரக்கூடிய அன்பர்களுக்கு நம்ம தவ யோக நிலையில ஒரு ஆன்மீக நிலையில இருந்து அவர்களுக்கு உண்டான இந்த பிறவி பயன்களையும் அவர்களுடைய வாழ்க்கை முறைகளையும் எடுத்து சொல்லி அவர்களுக்கு விதி பயன் எப்படி அமைந்திருக்கிறது, இதையெல்லாம் அவர்களுக்கு கூடிய அன்பர்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அவர்களுடைய கைரேகை மற்றும் சோழி பிரச்சனை மூலமாக தெய்வ வாக்காக அவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வும் கொடுத்து வருகிறோம். புண்ணியம் தேடுபவர்கள் அப்படிப்பட்டவர்களுக்காக இந்த ஆசிரமத்தை நடத்தி வருகிறோம். இங்கு தவயோக பயிற்சிகள், ஆன்மீகம் அறிய வேண்டிய நிலையில் உள்ளவர்கள், ஒரு தவயோக நிலைக்கு ஒரு ஞான மார்க்கத்தை நோக்கி செல்லக்கூடியவர்களுக்கு வழிகாட்டுதலாகவும் இந்த பணியை எடுத்து செய்து வருகிறோம். இப்படியே நம்ம வாழ்க்கை முறைகளிலே சில வாழ்க்கை முறைகளை பற்றியும் எடுத்து சொல்லி அதுக்குண்டான காரணங்களையும் சொல்லி அவர்களை நல்வழிப்படுத்தி இறைவனை நல்ல ஒரு நிலையை அடைய வேண்டும், அவர்களின் ஆன்மாக்கள் மேன்மைப்பட வேண்டும், இந்த அடுத்தடுத்த பிறவிகளிலே அவர்கள் சுபிட்சம் பெற வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இந்த பணியை செய்து வருகிறோம். இந்த குடிலில் இணைந்து உங்களால் முடிந்த உதவிகளை பள்ளி குழந்தைகளுக்கும் முதியோர்களுக்கும் சில மருத்துவ உதவிகளை நம்மால் இயன்றவரை செய்து வருகிறோம். அப்படிப்பட்ட நிலைகள் உதவி செய்ய விருப்பம் உள்ளவர்கள் இணைந்து செய்யலாம். நீங்களே உங்களால் முடிந்த உதவிகளை உங்களுடைய கரங்களாலே செய்து கொள்ளலாம். எந்த ஒரு நிபந்தனையும் இல்லை, எந்த ஒரு அச்சமும் தேவையில்லை. இந்த Brahma kudail வேற எதுவும் தவறுதலாக நடக்குமோ அல்லது ஏமாற்றுவார்களோ என்கின்ற பயம் வேண்டாம். உண்மை நிலையில் இருந்து செய்யக்கூடிய ஒரு தர்ம நிலையாக ஒரு இறை தொண்டாக செய்து வருகிறோம். இந்த காலங்களிலே இப்படி செய்வதற்கு இப்படி இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டா என்பது ஒரு சந்தேகத்துக்கு உண்டான ஒரு ஐயப்பாடாக இருக்கிறது. இருந்தாலும் நல்லவர்களும் நல்ல ஒரு ஆன்மாக்களும் பூமியில் வாழ்ந்து வரும் நிலைகள் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோடு ஒரு செயலோடு இந்த அடியேன் செய்து வருகிறேன். தவயோக நிலையில் இருந்து முனிவர்களும் ரிஷிகளும் செய்ததாக நம் புராணங்களிலும் நிகழ்வுகளிலும் ஆலயங்களிலும் இருப்பதை கண்டு வருகிறோம். அதன் போல இந்த ஆசிரமத்தை அமைத்து இதை நடத்தி நல்ல வழிப்படுத்தி மக்களுக்கு நல்ல ஒரு இறைநிலையை சொல்ல வேண்டும் என்கின்ற என்ன, நம் பிறவியினுடைய பயன் என்ன, இந்த பிறவி எடுப்பதற்குண்டான காரணம் என்ன, இதையெல்லாம் தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரியாமல் நடப்பதால் தான் நாம் உலகளாவிய பிரச்சனைகளை முன்னெடுத்து மற்றவர்கள் நடக்கும் விதி நடைமுறைகளை பார்த்து நாமும் நம் விதிமுறைகளையும் நம் நடைமுறைகளையும் மாற்றிக்கொள்கிறோம். அது தவறாக போய்விடுகிறது. ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒவ்வொரு உடம்பிற்கும் ஒவ்வொரு நிலை உண்டு, ஒரு நிலைப்பாடு உண்டு, ஒவ்வொருவருக்கும் செய்யக்கூடிய கடமைகள் உண்டு. இந்த கடமைகளிலே நாம் சரியாக செய்யவில்லை என்றால் இந்த கடமையில் பாதிப்புகளும் பிரச்சனைகளும் நமக்கு வந்து சேரும். இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட வேண்டும். அப்படி விடுபட்டு நல்ல ஒரு நிலையிலே நல்ல ஆன்மாக்களாக நாம் வாழ வேண்டும் என்கின்ற நிலையை நாம் உணர வேண்டும். அப்படி உணர்ந்தோமானால் நம் வாழ்க்கை முறைகளை நாம் செம்மையாக செயல்படுத்த முடியும். ஒரு தாய் தகப்பன் நம்மிடம் வந்தவர்கள் தன் பிள்ளையால் ஏற்பட்ட தொல்லை துன்பங்களை அனுபவிக்க முடியாமல் கண்ணீர் விட்டு அழுகிறார்கள். காரணம் என்னவென்றால், அந்த பையன் சிறு வயதிலிருந்தே போதைப் பொருட்களை உபயோகப்படுத்தி மிகவும் உடல்நிலையும் மனநிலையும் மோசமான ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த பையன் நன்கு படித்தவன், நல்ல ஒரு நிலையிலே நல்ல குணங்கள் இருக்கக்கூடியவன். கெட்ட சவகாசங்கள் உள்ள நண்பர்களுடன் பழக்கமாகி இந்த பையன் கேடு கெட்டு கடைசியில் உயிர் போகக்கூடிய நிலைக்கு ஒரு நோய் வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு பைத்தியக்கார நிலை, அதாவது மனக்குழப்பம் ஏற்பட்டு மிகவும் ஒரு தாய் தந்தையரையினுடன் பிரச்சனை செய்வது, சண்டை போடுவது, வீட்டில் இருக்கும் பொருட்களை உடைப்பது, இப்படியெல்லாம் நிகழ்வுகள் நடக்கிறது. காரணம் என்ன? இது எதற்காக? நம் பெற்ற பிள்ளைகள் நம் பேச்சையை கேட்காமல் இப்படி துஷ்டத்தனமாக நடக்க காரணம் என்ன? விதி பயனா, அல்லது நாம் செய்த பாவமா, அல்லது காலத்தின் சூழ்நிலையா? இப்படியெல்லாம் நாம் இந்த சந்தேகங்கள் இருக்கும். இது விதி பயன் மட்டுமன்று, நீங்கள் செய்த பாவமும் தான். நாம் பிறவி எடுப்பதற்கு முன்பு என்ன செய்கிறோமோ அதன் விளைவாகவே நம் பிறவிகளும் அமையும். சொல்வார்கள், இதெல்லாம் உண்மையா? மறுபிறப்பு உண்டா? அல்லது பிறவி என்பது உண்டா? இதெல்லாம் பொய், இதெல்லாம் ஏமாத்து வேலை என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஏனென்றால் நல்லதை சொல்லும் போது அது அடைவது கஷ்டம், தீயதை சொல்லும் போது சொன்னவுடன் பற்றி கொள்ளும். ஒருவனை திட்டினால் உடனே அவன் கோபப்படுவான், ஆனால் வாழ்த்தினால் எந்த ஒரு இதுவும் சொல்ல மாட்டார். அவன் புன்னகைத்துக் கொண்டு சென்று விடுவார்கள். அதுபோல நல்லதை நாம் எடுத்து சொல்லும் போது கேட்பதற்கோ அல்லது செயல்படுவதற்கோ காலங்கள் நிறைய தேவைப்படும். ஆகையால் உடனே நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்காது. அதனால் தீமை என்பது உடனே நடந்துவிடும், உடனே செயலுக்கு வரும். ஆகையால் அதை கண்டு நாம் அச்சம் கொண்டு அதன் வழி செல்கிறோம். இது தவறு. நன்மை என்பது அடைவது கஷ்டமானாலும் நன்மை வெகு விரைவில் உன்னை விட்டு போகாது. நீ செய்த தர்மம், நீ செய்த நல்லது, நல்ல வினைகள் உன்னை விட்டு வெகு சீக்கிரம் போகாது. ஆனால் தீமை சீக்கிரம் வந்துவிடும், சீக்கிரமாக போய்விடும். ஆனால் ஒரு தவறு செய்தால் தண்டனை என்பது உடனே கிடைக்கும். ஆனால் ஒரு நன்மை செய்தால் பலன் என்பது உடனே கிடைக்காது. காரணம் என்னவென்றால், நன்மை செய்தவர்கள் உடனே அதற்குண்டான பலனை செய்ய மாட்டார்கள், பொறுத்து செய்வோம் என்று நினைத்து விடுவார்கள். ஆனால் கெட்டது ஒருவன் அடித்தால் அவன் திரும்ப அடித்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் வருவான். எதை செய்கிறோமோ அதற்கு தகுந்தா போல்தான் பிறவிகள் கிடைக்கும். அந்த பிறவியின் பயனாகத்தான் நமக்கு கிடைக்கக்கூடிய புத்திரர்களும் கிடைப்பார்கள், நமது சங்கதிகளும் இருக்கும். இதையெல்லாம் தெரிந்து நல்ல வழியாக இறைநிலைகளை உணர்ந்து பிறவியின் பயன்களை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். ஒருவர் ஏற்றம் ஒருவருக்கு தாழ்வு இப்படியெல்லாம் நிகழ்வது நம் கண் முன்னே இருக்கிறதை நாம் காண்கிறோம். கண்டும் மூடத்தனமாக இருப்பதை விட்டு இனியாவது நன்மை செய்ய வேண்டும், நல்லது நல்ல நிலைகளை அடைய வேண்டும். நிம்மதி என்கின்ற ஒரு நிலையை அடைவதற்காகத்தான் நம் பிறவிகளும் போராட்டங்களும். அதை இந்த குடில் வாயிலாக அடைய வேண்டும். அன்பர்கள் இங்கு வரக்கூடியவர்களுக்கு அதை நிலைகளை உணர்த்தி அதை செயல்படுத்த வேண்டும் என்பதே நமது நோக்கம். இந்த பிரம்மக்குடிலில் கொடுக்கக்கூடிய இந்த ஸ்கிரீனில் வரக்கூடிய நண்பருக்கு அழைத்து வரக்கூடிய அன்பர்களுக்கு கைரேகை மூலமாகவும் சோழி பிரசனம் மூலமாகவும் தீர்வு கொடுத்து வருகிறோம். நன்மை மட்டுமே செய்யப்படும், தீமைக்கு எந்த ஒரு காலமும் இந்த குடிலிலே அடியன் எந்த ஒரு துணைக்கும் செல்ல மாட்டேன். ஆகையால் நன்மை பயக்க வேண்டும், நல்லது நடக்க வேண்டும், நல்லது செய்ய வேண்டும் என்பவர்கள் இந்த குடிலை அணுகலாம். இறைவன் இறைவியும் உங்களை காக்கட்டும், நல்வழிப்படுத்தட்டும். இறை வணக்கங்கள்.